அரபு நாடுகளுக்கு நடக்காம மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு ரெண்டாவது க மாஸ் டிரான்ஸ்மிஷன் சொல்ற மாதிரி மாஸ் மைக்ரேஷன் நடக்கிறது வந்து சிங்கப்பூர் மற்றும் மலேசியா போன்ற கிழக்கு நாடுகளுக்கு தான் நம்ம ஆளுங்க நிறைய போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது புலம்பெயர்தலாக இரண்டாயிரத்துக்கு பிறகு வந்த புலம்பெயர்தல் பெரும்பாலும் மருத்துவம், கணிப்பொறி, பொறியியல் சார்ந்து தமிழர்கள் அதிக அளவில் ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா மற்றும் போன்ற நாடுகளுக்கு போறாங்க. சாரி, மன்னிக்கணும், இதுக்கு நடுவில் இன்னொரு புலம்பெயர்தல் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா வந்து ஈழத்தமிழர்கள் நிறைய புலம்பெயர்ந்திருக்கிறாங்க. அந்த ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்தலுக்கு பிறகு வந்த ஒரு புலம்பெயர்தல் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. அந்த புலம்பெயர்தல் நம்ம தமிழ்நாட்டில இருந்து எல்லாரும் போனவங்களா இருக்கிறாங்க. ஸோ இது இதை போலவே மலையாளிகளிலும் பெரும்பாலானவர்கள் பொறியியல் மற்றும் மருத்துவம் சார்ந்த பணிகளுக்கு போறாங்க அப்படின்னு போட்டிருக்காரு. ஆனா அவர் வந்து தமிழர்களை பற்றி குறிப்பு குறிப்பிடும்போது இன்ஜினியர் அண்ட் டாக்டர்ஸ்னே சொல்றாரு. மலையாளிகளை பற்றி சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா மருத்துவம் சார்ந்த தொழில்கள், பொறியியல் சார்ந்த தொழில்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் இண்டஸ்ட்ரியை சொல்றாரு. இண்டஸ்ட்ரின்னு சொல்லும்போது அது அவங்க நர்ஸா இருக்கலாம், இல்லை டிப்ளமோ ஹோல்டரா இருக்கலாம், இல்லைன்னா மேனுவல் லேபராக கூட இருக்கலாம், இல்லை இன்ஜினியராகவும் இருக்கலாம், இல்லை டாக்டர்ஸாகவும் இருக்கலாம், எல்லாரும் கலந்து கட்டி இருக்கலாம். ஆனால் அதனால தான் மலையாளிகளை சொல்லும்போது அவர் வந்து பொதுவாக என்ன சொல்றாரு, மருத்துவத்துறையிலும் பொறியியல் துறையிலும் இந்த ப பணிக்காக இவர்கள் புலம்பெயர்கிறார்கள்.